ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, துலாம் ராசிக்கு கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய நல்ல மாற்றம் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நவம்பர் பதினேழாம் தேதி, அதாவது கார்த்திகை மாதம் துவங்கி இருக்கிறது. இந்த கார்த்திகை மாதத்தில் துலாம் ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கிடைக்கக்கூடிய பலன்கள், ஏற்பட போகும் மாற்றங்கள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி நாம் இன்றைக்கி விரிவாக பார்க்கலாம். ஐப்பசி மாதம் முடிந்து கார்த்திகை மாதம் துவங்குறது. விருச்சிக ராசி செவ்வாய் வீட்டிற்கு சூரியன் வரக்கூடிய மாதமே கார்த்திகை மாதம். அதாவது கார்த்திகையில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நடக்கும். ஐயப்பா பக்தர்கள் வந்து லட்சக்கணக்கானோர் மாலை போடும் காலம்தான் கார்த்திகை தீபம் வரும் மாதம் வந்து நவம்பர் பதினேழு முதல் டிசம்பர் பதினஞ்சாம் தேதி வரையிலான கார்த்திகை மாதமாக தான் இருக்கிறது. கார்த்திகை மாதத்தில் திருவண்ணாமலை தீபம் மிகவும் பிரதானமானதாகும். வீட்டில் ஒற்றைப்படையில் தீபம் ஏற்றுவது நன்மை பயக்கும். கார்த்திகை மாதம் முழுவதும் சோமவாரம் எனும் திங்கட்கிழமை விசேஷமான காலமாகும். சிவன் கோயிலில் வந்து நடைபெறக்கூடிய சங்காபிஷேகத்தில் கலந்து கொள்வது, அபிஷேகத்தில் கலந்து கொள்வது நன்மை ஏற்படும். மற்றது கடன் குறையணும், தேக ஆரோக்கியத்தில் பலம் பெறணும் அப்படின்னு சொன்னால் கோயிலுக்கு பழங்கள் வாங்கி கொடுக்கறது நன்மை ஏற்படும். கடன் குறையணும்னு சொன்னால் திங்கட்கிழமை தோறும் வந்து பச்சரிசி வாங்கி கொடுப்பதும் நன்மை தரும்.
துலாம்
ராசிக்காரர்களுக்கு கனிவான வார்த்தைகளை பயன்படுத்துவது நல்லது. வீட்டிலையும் வெளிவட்டாரத்திலையும் கொடுத்த வாக்கை வந்து காப்பாற்றக்கூடிய யோகம் உண்டாகும். துணையுடன் மனம் விட்டு பேசுவது நல்லது. அவர்களுடன் இனிமையான நேரத்தை செலவிடுவது நல்லது. சந்தோஷமாக இருக்கக்கூடிய அமைப்பு, பழைய கடன்களை அடைக்கும் யோகம் வந்து உண்டாகும். உத்தியோகத்தில் ஏற்றம் வந்து ஏற்படும். இடமாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், வியாபார மாற்றம், படிப்பு மாற்றம் என அனைத்து விதமான மாற்றங்களும் ஏற்படும். மன அழுத்தம் நீங்கும். மற்றது ராகு இருப்பதால் பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் விஷயத்தில் சிறு சிறு பாதிப்புகள் ஏற்படுத்தும். ஆனால் அதனை அவர்களை வந்து சரி செஞ்சு கொள்ளுவாங்க, கவலைப்பட தேவையில்லை. டிசம்பர் மாதம் முதல் வந்து தென்பாக இருக்கும் சூழ்நிலை வந்து ஏற்படும். அபிராமி அந்தாதியில் இருக்கும் நாற்பது, நாற்பத்தி மூன்று, ஐம்பது, ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தி ஒன்பது, எழுபத்தி ஐந்தாவது பாடல்களை படிக்கிறது நல்ல மேன்மையை தரும். பார்வதி தேவி வழிபாடு, சிவனுக்கு சோமவாரத்தில் அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுக்கிறது, தீபத்திற்கு நெய் வாங்கி கொடுப்பது நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தும்னே சொல்லலாம். காது, மூக்கு, தொண்டை, அசிட்டி தொடர்பான பிரச்சனைகள், பற்கள் தொடர்பான உபாதைகளில் மிகுந்த கவனமாக இருக்கணும். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.